வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா vijay அவர்களுடைய மாநாடு, அவர் எப்பவுமே பாரதிய ஜனதாவை விமர்சனம் செய்வதில்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் பலரும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. உடனே நான் பாஜக விமர்சிக்கிறேன் அப்படிங்கிற போல நரேந்திர தாமோதரதாஸ் மோடி ஜி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை என்ன நினைக்கிறீங்க, கீழடியை தெரியுமா உங்களுக்கு தமிழர் வரலாறு அப்படின்னாரு. அடுத்து பிஜேபி பற்றி ஏதோ பேச போறாரு போலன்னு பார்த்தே அவர் நிப்பாட்டிட்டாரு. இப்போ இந்த பதவி பறிப்பு சட்டம், எமர்ஜென்சியை கொண்டு வர்றது, எதிர்கட்சிகளை முடக்கிறது, இதெல்லாம் கண்டிச்சு பெரிய லெவலில் பிஜேபியை போட்டு கிள்ளி கிள்ளி கிழிச்சிருவார் போல அப்படின்னு பார்த்தா அவ்வளோதான். நரேந்திர தாமோதர் மோடிஜி அவர்களே தமிழ்நாட்டில் பிஜேபி மலராது அப்படின்னாரு. இது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் அவர் ஏதோ பிஜேபி எதிர்ப்பாளர் தான் நானும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக ஒரு வரி பேசுன மாதிரி தெரிஞ்சு. அதுக்கப்புறம் பிஜேபி எதிர்த்து எதுவுமே பேசலை. நமக்கான வரி பிரச்சனை, அந்த சர்வாதிகார சட்டம், எமர்ஜென்சி சட்டம், பதவி பறிப்பு சட்டம், அது குறித்துலாம் எதுவுமே அவர் பேசவே இல்லை. சரி, அதுக்கப்புறம் வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி, ஏடிஎம்கே பற்றி நாங்கள் பேச மாட்டோம்னு சொல்கிறாங்கன்னொன்னே எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியை இப்போ நீங்கள் எப்படி வச்சிருக்கீங்க, கொல்லைப்புற வாசல் வழியாக பிஜேபி உள்ள நுழைஞ்சிருச்சு அப்படின்னாரு. சரி, அதிமுக ஒரு திராவிட தன்மையை இழந்துருச்சு, அண்ணா பெரியாரை பயன்படுத்தாதீங்க, அதிமுக திராவிட தன்மையில இல்லை, அடுத்தடுத்து அதிமுக ஆட்சியை பற்றி எதுவும் விமர்சிப்பாரு, அதிமுகனுடைய கடந்த கால ஆட்சி இப்போ உள்ள செயல்பாடுகள் குறித்து பேச போறாரு போல அப்படின்னு பார்த்தா அந்த ஒன்லைனோட அதை அவுட்டு. அப்புறம் வழக்கம் போல திமுக விமர்சனம், திமுக ஊழலாட்சி, ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசி வழக்கம் போல திமுகவை அழிப்பேன், திமுகவை ஒழிப்பேன், திமுக அழிச்சிட்டு வந்திருப்பேன் அப்படிங்கிற அவருடைய கருத்தை வந்து அவர் பதிவு செஞ்சிருக்காரு. சரி, இப்போ இதுல என்ன கவனிச்சது என்னன்னா, தொலைக்காட்சி விவாதங்களை vijay கவனித்திருக்கிறார் அல்லது கவனித்தவர்கள் அவருக்கு செய்தி சொல்லியிருக்கிறாங்கிறது நல்லா தெரியுது. இதை ஏன் நான் சொல்றேன்னா, நான் தொலைக்காட்சி விவாதங்களில் என்னென்ன வச்சேனோ, நம்ம ஜீவா டுடேல இந்த vijay அரசியல் குறித்து என்னுடைய கருத்துக்களை என்னென்ன சொன்னேனோ அது எல்லாத்தையும் அவர் உள்வாங்கியிருக்காரு. எல்லா தகவலும் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது எல்லாத்தையும் அவர் பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பேர் சொல்றாங்க அவர் அப்படி இருந்தா அப்படி வந்தவர், இவர் அப்படியே சினிமாவில் நடிச்சுட்டு வந்துட்டாரு, இவர் ஆக முடியுமான்லாம் கேட்குறாங்க அப்படின்னாரு. அந்த கேள்வி எல்லா விவாதங்களையும் நான் முன் வச்சது ஜீவா டுடேல அதை நான் வச்சேன். யாருன்னா எம்ஜிஆரை சொன்னேன் நான். எம்ஜிஆர் அவர்கள் 1954 திமுகல சேர்ந்தாங்க. 1957 58 நாடோடி மன்னன் எடுத்து அறிஞர் அண்ணாவால் திராவிட நாடே கிடைச்சிரும்பா இந்த மாதிரி படம் கிடைச்சேன்னா அப்படின்னு அண்ணாவால் பாராட்டப்பட்டவங்க. அன்றைய காமராஜர் ஆட்சியை பகைத்து கொண்டு திமுக கூடிய கட்சியில் காமிச்சாங்க. 62ல 50 தொகுதி திமுக வெற்றி பெறுவதற்கு திமுகவுக்காக தொடர்ச்சியாக பிரச்சாரம் செஞ்சாங்க 62ல. அதன் பரிசாக 57லே பிரச்சாரம் செஞ்சாரு. ஆனா 57ல எம்ஜிஆர் பிரச்சாரம் செஞ்சாலும் அதை விட அன்னைக்கு சீனியரா என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய பிரச்சாரம் பேச்சுக்கள் ரொம்ப பிரபலமா இருந்தது 1957ல. 62ல எம்ஜிஆருடைய பிரச்சாரங்கிறது மிகப்பெரிய அளவில் திமுக கை கொடுத்ததாக அறிஞர் அண்ணா உணர்ந்தார். அதனால எம்ஜிஆருக்கு வந்து சட்ட மேலவை உறுப்பினர் கொடுத்து அழகு பார்த்தார். அப்புறம் 67ல எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு அனுபவிச்சது, பிரச்சாரம் செஞ்சது எல்லாம் சேர்த்து நல்ல வெற்றி கிடைச்சது. ஸோ வெற்றியில எம்ஜிஆருக்கு பங்கு இருக்குன்னு அண்ணாவே நினைச்சாரு. சிறு சேமிப்பு துணைத் தலைவர் பொறுப்பு கொடுத்தாங்க.
அப்புறம் கலைஞர் ஆட்சியில வந்து பொருளாளராக இருந்தார். 67ல சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தார் எம்ஜிஆர் அண்ணா இருக்கும்போது. கலைஞர் பீரியட்ல 71ல மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். கட்சியில பொருளாளருங்கிற இடத்துல இருந்தார். இந்த நிலையில் இருந்த எம்ஜிஆர் 20 ஆண்டுகளாக திமுகவில் பயணித்த எம்ஜிஆர், திமுகவுக்காக பிரச்சாரம் செய்த எம்ஜிஆர், உதயசூரியனை மக்களிடம் பிரபலப்படுத்திய எம்ஜிஆர் 73ல கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு புரிஞ்சுக்கணும். அப்பதான் 72ல சண்டை போட்டு அந்த சீசன்ல ஆரம்பிக்கிறாரு. திண்டுக்கல் இடைத்தேர்தல் மாயத்தேவர் வெற்றி பெறார். அப்ப எம்ஜிஆர் என்பவரை ஏதோ மஞ்சுளாவோட டூயட் பாடிட்டு, லதாவோட டூயட் பாடிட்டு, உலகம் சுற்று வாலிபன்லையும் இதய வீணையிலையும் மஞ்சுளாவோட டூயட் முடிச்ச உடனே கட்சி ஆரம்பிங்கன்னு கட்சி ஆரம்பிச்சு வர தேர்தலில் ஜெயிச்சிருவோம்பா அப்படின்னு வரல. அவர் முழுக்க முழுக்க காமராஜரை பகைத்து கொண்டார், டெல்லி நேருவை பகைத்து கொண்டார். ஏன்னா திமுக காரர், திமுக ஆதரவாளருங்கிற முத்திரையோடையே இருந்தார். இவர் நேரடியாக பகைக்கலைனாலும் திமுக பேசுற, அண்ணா பேசுற, கலைஞர் பேசுற எல்லாத்துக்கும் இவர் பொறுப்பாவார். அப்படி சொல்லி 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 தன்னையும் வளர்த்து கொண்டார், கட்சியையும் வளர்த்தார், சினிமாவிலையும் வெற்றி பெற்றார், திமுகவையும் வெற்றி பெற வைத்தார். இந்த பங்கு உண்டு எம்ஜிஆர். இதைத்தான் நான் விவாதங்கள்ல சொல்றேன். நான் ஒன்றும் அரசியல் சார்பு எதிர்ப்புங்கிறத விடுங்க, இது யதார்த்தத்தில் நடந்தது. எம்ஜிஆர் வந்து 20 வருஷம் அரசியலில் இருந்தார். அரசியலில் இருந்து கட்சி கொடியை காமித்தவர் உங்களுக்கு உலகம் சுற்று வாலிபன்ல ரெட்டலை கொடி, இது அதிமுக கொடியை காமிச்சார். திமுக கொடியை 15 வருஷத்துக்கு முன்னாடி காமிச்சவர் தான் அதிமுக கொடியை காமிச்சார். அதற்கப்புறம் புதுச்சேரி சிஎம் புதுச்சேரியில ஆட்சியை பிடிக்க வச்சது, திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வெற்றி, கோயம்புத்தூர்ல ஒரு சிறுபான்மை சமூகமான அரங்கநாயகத்தை வெற்றி பெற வைத்தது. இப்படியாக வெற்றி பெற்று 77ல வந்து அவர் ஆட்சியை பிடித்தார். அதுக்கு முன்னாடி மக்களவைத் தேர்தலையும் எமர்ஜென்சி எதிர்ப்புங்கிற அரசியலையும் தாண்டி எம்ஜிஆர் முகத்துல மக்களவைத் தேர்தலையும் இந்திரா காந்தியை ஜெயிக்க வச்சாங்க. இவ்வளவு வரலாறு இருக்குன்னு தான் நான் சொன்னேன். இதை விஜய் கேட்டிருக்காருங்கிறது மகிழ்ச்சி. ஆனா ஏதாவது ஆய்வு செஞ்சீங்களா? அதை 20 ஆண்டு கால திமுக எம்ஜிஆர் தான் அதிமுகவை ஆரம்பித்து அரியணையில் உட்கார வைத்தார். விஜய் அவர்களே, நீங்க எப்படி உங்களோட இப்ப எம்ஜிஆரை கம்பேர் பண்றீங்க? 52 வயசு, உங்க வயசுலலாம் அவர் திமுகவுக்காக பிரச்சாரம் செஞ்சு 67ல ஆட்சியே வந்துருச்சு. 50 வயசுல அவர் அரசியலுக்கு வரல. உங்க வயசுல அவர் திமுக அரியணை ஏற்றி அண்ணாவை அழகு பார்த்து நடப்பது ஏழைகளின் ஆட்சி, அந்த பாட்டு ஒளி விளக்குல வரும், இது அண்ணாவின் ஆட்சி, இது திமுகவின் ஆட்சி, எங்கள் தங்கம் படத்துல வரும், தமிழ்நாடுன்னு பேர் வச்சிட்டாரு அண்ணான்னு வரும் அந்த பாட்டு. அந்த குறவர் சமுதாய பாட்டு இருக்குல்ல, சர்க்காரு எங்க பக்கம் இருக்கையிலே அப்படின்லாம் வரி வரும். அது திமுக ஆட்சிக்காக பாடினது, நம் நாடு படம் எல்லாம் இப்படியாக அவர் கொண்டு வந்துட்டாரு. 50 வயசு 51 வயசுல அவர் அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரு. நேரு பாராட்டி லெட்டர் எழுதுறாரு, இவ்வளவு நிதி கொடுத்துருக்கீங்க சீனாவுக்கு. ஸோ 52 வயசுக்குள்ள எம்ஜிஆருக்கு இவ்வளவு பெரிய அரசியல் முகம் இருக்கு, நடிகன்கிற முகம் மட்டும் இல்ல. சீனாவுக்கு நிதி கொடுத்துருக்காரு, நேரு பாராட்டியிருக்காரு, அண்ணா பாராட்டியிருக்காரு, கலைஞர் பாராட்டி புரட்சி நடிகர் பட்டம் கொடுத்தாரு.
கலைஞரை பாராட்டி தண்டவாளத்தில் தலை வைத்த கூட்டம் எங்கள் கூட்டம்னு கலைஞரை பாராட்டி எம்ஜிஆர் பாராட்டி இருக்காரு. இவ்வளவு அரசியல் நடந்திருக்கு தலைவா. ப்ரோ, நீங்க இதை பத்தி எதுவுமே இல்லாம எம்ஜிஆர் சினிமாக்காரரு, நான் அரசியலுக்கு வந்தார், மஞ்சுளாவோட டுவேட் பாடினாரு, முதலமைச்சர் ஆனார். நானும் த்ரிஷாவோட டுவேட் பாடினேன், சிஎம் ஆயிரும். இப்படி ஒப்பிடாதீங்கன்னு தான் சொன்னேன். நான் எதிர்ப்பு ஆதரவு கூட இல்லை, பகுப்பாய்வா பொலிட்டிக்கல் அப்சர்வா யோசித்து பாருங்க. எம்ஜிஆரும் நீங்களும் ஒன்னா, உங்க அப்பாட்ட கேட்டாலே சொல்லிடுவாரு. ஸோ நான் கேட்ட கேள்வியை கவனிச்சிருக்கீங்க, அதை அட்ரஸ் பண்றீங்க. சும்மா அவரும் இவரும் ஒன்னா, அவரும் நடிகர் இவரும் நடிகர் ஆயிர முடியுமா? அந்த காலகட்டம் வேற இது வேற, அவர் அப்படி இருந்து அப்படி வரல, இப்படிலாம் பேசுறாங்க நண்பா அப்படின்னீங்க. ஓகே சரி தலைவா, அந்த பேச்சுக்கு பதில் என்ன? அந்த ஒரு பார்வை இருக்குல்ல, நான் உங்க மீது விமர்சனம் கூட வைக்கல, ஒப்பீடு தானே. எம்ஜிஆர் வந்தாருன்னா வேற, நீங்க வர்றது வேறன்னு. இல்ல எம்ஜிஆர் மாதிரி இல்ல, நான் வேற மாதிரி வருவேன்னு பதில் சொல்லணும்ல, அந்த பதில் காணும். சரி, எம்ஜிஆரோட நான் ஒப்பிட்டதுக்கு நீங்க பதில் சொல்லல. அடுத்து விஜயகாந்த், எங்க அண்ணன் விஜயகாந்த், எம்ஜிஆரோட பழக வாய்ப்புல எங்க அண்ணன் விஜயகாந்த், எங்க மதுரைக்காரர், மதுரை மண் அப்படிங்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. விஜயகாந்த் எப்போ வந்தாரு? நான் பல முறை விவாதங்களை சொல்லியிருக்கேன். ஏழை ஜாதி படத்திலேயே அவர் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டார். லியாகத் அலிகான் அவர்கள் இருக்கிறார், அவர் டயலாக் ரைட்டர். ஏழை ஜாதி படம் தான் அவர் அரசியலுக்கே ஒரு மூலாதாரமான படம். அந்த படத்தின் இயக்குனரும் எழுத்தாளருமான லியாகத் அலிகான் அவர் அந்த அந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த ஜாதி கட்சியை எதிர்க்கிறதெல்லாம் அந்த படத்திலேயே ஆரம்பிச்சிருப்பார். அவர் கட்சியை ஆரம்பிக்கும் போது பாமக எதிர்த்துச்சு. அவர் ஏழை ஜாதி படத்திலேயே அந்த ஜாதி கட்சிகளெல்லாம் விமர்சனம் பண்ணி வசனம் வச்சுட்டார். வல்லரசர் படத்துலேயும் ஜாதி கட்சியில விமர்சனம் பண்ணி விமர்சனம் வச்சுட்டார். அது 2000. கட்சி தொடங்குவதற்கு முன்பே தான் கட்சி கொடியை வந்து பனியனா போட்டுக்குவாரு, மோதிரத்துல காமிப்பாரு. ஓப்பனா அரசியல் கட்சிகளை அடிக்கிறது, எம்எல்ஏக்களை விரட்டி விரட்டி அடிக்கிறது, இந்த மாதிரி வசனங்களை இப்போ லியாத் அலிகான் சொல்ற பூந்தோட்ட காவலன்காரிலேயே நான் வந்து ஜேனி ஜானியை கிண்டல் பண்ணி வசனம் வச்சுட்டேன் அப்படிங்கிறார். அப்ப தொடர்ச்சியாக அவர் அரசியல்ல இருந்து அரசியல் உணர்வுடன் தான் படங்களே தந்திருக்காரு. தான் மன்ற நிர்வாகியில உள்ளாட்சி அமைப்புல நின்று ஜெயிக்க வச்சிருக்காரு. சேவை மையங்களா மாத்திருக்காரு தன் நற்பணி மன்றங்களை. 92இல் தனது தொண்டர்களுக்கு அரசியலை தொடங்கி வைத்த விஜயகாந்த் 2005 தான் கட்சி தொடங்குறாரு. அப்ப அதுக்கு முன்னாடி 13 வருஷம் அவர் பொலிட்டிக்கல் ட்ரைனிங்கோட தொண்டர்களை உருவாக்கியிருக்காரு. வேட்டி கட்டுவாங்க, கட்சி கொடியோட வேட்டி கட்டுவாங்க தலைவா விஜயகாந்த் ரசிகர்கள்லாம். அவன் ரசிகர் மாதிரி இருக்க மாட்டான். மாட்டு வண்டியில உசிலம்பட்டியிலேருந்து மதுரைக்கு வந்து படம் பார்ப்பாங்க. அது வேற மாதிரி செட்டப்ல இருப்பாங்க. யார் தனக்கான ஓட் பேங்குங்கிறத 92ல முடிவு செய்யறாரு அவர். அவருடைய ஒவ்வொரு கான்செப்ட்லையும் வரும். உளவுத்துறை படத்திலேயே ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் மக்களுடைய ஆதரவு இருந்தால் நான் அரசியலுக்கு வரப்போறேன்னு சம்மந்தம் இல்லாமல் உளவுத்துறை 99லேயே டைலாக் எழுதியிருப்பாரு. இப்படி நீங்க விஜயகாந்துடைய ஒவ்வொரு படத்தையும் டீகோட் பண்ணலாம். நீங்க எல்லா படத்துலையும் அந்த நான் பொலிட்டிக்கல் வரப்போறேன் வந்துருவேனுங்கிறது. ரஜினிகாந்தை தாக்கி நரசிம்மாலே டைலாக் பேசியிருப்பாரு. இந்த சிலர் மாதிரி வருவேன், இந்த வந்துட்டேன், இந்த ஷேர் அவுட்டா பிடிச்சி வந்துகிட்டு இருக்கேன் அப்படிலாம் கிடையாது. வர்றேன்னா வர்றேன், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. அது ரஜினிகாந்தை விமர்சனம் பண்ணி பேசுனது. அதனால யாருக்கும் பயப்படாம ரொம்ப ஓப்பனாவே அவரு ஜாதி கட்சி அது இதுன்னு பேசாம வந்தாரு. திமுக அதிமுகல கலைஞர் ஜெயலலிதா இருக்கும்போதே வெளிப்படையா ரெண்டு பேரையும் விமர்சனம் பண்ணி பேசி அரசியலுக்கு வந்தார். இந்த விஜயகாந்த் எப்படி உங்களோட நீங்க ஒப்பிடுறீங்க?
13 வருஷமா அரசியல் பேசி அரசியல் கட்சிகளை பகைச்சிக்கிட்டு ஜாதி கட்சிகளை விமர்சனம் பண்ணிக்கிட்டு தன் சக நடிகரான ரஜினிகாந்த் அரசியலையும் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். தன்னை எம்ஜிஆரோட ஒப்பிட்டார். ஏன்னா அவருக்கு எம்ஜிஆர் ரசிகர்கள் தான் அவர் ரசிகராக இருந்தாங்க. எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கும்போதே மெட்ராசு வாத்தியாருன்னு சொல்லி படமும் எடுத்தார் விஜயகாந்த். நீங்க எப்படி அந்த விஜயகாந்தோட உங்களை ஒப்பிடுறீங்க? இதைத்தான் நான் கேட்டேன். நீங்க எப்படி எம்ஜிஆர் ஆவீங்க, நீங்க எப்படி விஜயகாந்த் ஆவீங்க? அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஜேர்னி, சினிமா ஜேர்னிங்கிறது இப்படி இருக்கு. உங்களுடைய சினிமாங்கிறது இப்போ வரையும் நீங்க சினிமா நடிகனாகவும் ஜனநாயகன் ஷூட்டிங் எப்போ முடியுங்கிற மாதிரியான கான்செப்ட்ல இருக்கிறீங்க. அந்த பொலிட்டிக்கல் இதுக்குள்ள நீங்க வரல. அதைத்தான் நான் கேட்டேன். நீங்க எப்படி உடனே ஆக முடியும்? நீங்க இப்பதானே தொடங்குறீங்க அரசியலை. எம்ஜிஆர் வந்து அதிமுக தொடங்கும் போது தொடங்கல, விஜயகாந்த் தேமுதிக தொடங்கும் போது தன் அரசியல் பயணத்தை தொடங்கல. அவங்க அரசியலாவே தொடர்ந்துகிட்டு இருந்தாங்க. நீங்க இப்பதான் பொலிட்டிக்கலா வரீங்க, அப்பயும் எந்த பிரச்சனைக்கும் அட்ரஸ் பண்ணாம இருக்கீங்க. அதைத்தான் நான் ஒப்பிட்டு கேட்டேன். நீங்க எப்படி எம்ஜிஆர் ஆக முடியும், நீங்க எப்படி விஜயகாந்த் ஆக முடியும்? அதை நீங்க கரெக்டா அட்ரஸ் பண்ணி சொன்னீங்க. என்ன இப்படிலாம் கேட்குறாங்கன்னு. நான் கூட சரி நமக்கு ஏதோ பதில் சொல்ல போறாரு போல நோட் பண்ணிக்குவோம். அடுத்த விவாதங்கள்ல விஜய் சார் பதில் சொல்லியிருக்காரு, ஓ அவர் இந்த பேட்டர்ன்ல போக போறாரு போல நான் நினைச்சேன் சீரியஸா. ஆனா நீங்க அப்படி சொல்லிட்டு அடுத்து எங்கேயோ போயிட்டீங்க. அப்புறம் நடிகனெல்லாம் அதுவும் நான் தான் சொன்னது, நடிகரா இருந்து வர்றவங்க அரசியலா வர முடியாதுன்னு நான் சொன்னேன். ஏன்னா எம்ஜிஆர் நடிகர் கிடையாது, ஜெயலலிதா அம்மையார் நடிகர் கிடையாது, அவங்க அரசியல்ல இருந்து வந்தாங்க, வெறும் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரலன்னு நான் சொன்னேன். நீங்க உடனே நடிகன் தான் நல்ல கண்ணுவை தோக்கடிச்சானா, நல்ல காமராஜரை தோக்கடிச்சது நல்ல கண்ணா, இப்படின்னு எதையாவது நடிகர்கள் யாரையும் கெட்டதே செய்யல நாட்டுல, நடிகர்களே மனித புனிதர்கள்ங்கிற மாதிரி பேசுனீங்க. ஐயா நீங்க காமராஜருங்கிறீங்க, காமராஜரை தோக்கடிச்ச பி சீனிவாசன் அறிஞர் அண்ணாவுடைய சீடர் தானே, தொண்டர் தானே. அண்ணாவையும் ஏத்துக்கிறீங்க, காமராஜரையும் ஏத்துக்கிறீங்க. எவ்வளவு குழப்பமா இருக்கு. ஏன்னா உங்க கட்சி ரசிகர்களுக்கு அண்ணாவையும் தெரியாது, காமராஜரையும் தெரியாது, விஜய் மட்டும் தான் தெரியும். அதனால நீங்க என்ன வேணாலும் பேசுறீங்க. காமராஜர் தோக்கடிச்சது ஒரு நடிகன் இல்லை அப்படிங்கிறீங்க. ஐயா காமராஜர் தோற்கடிச்சது ஒரு நடிகர் தான். அன்னைக்கு சினிமாவில் பிரபலமா இருந்த எம்ஜிஆர் ஆதரவு பெற்ற பே சீனிவாசன் தான் காமராஜரை தோக்கடிச்சார். பே சீனிவாசனை எம்ஜிஆர் ஆதரிச்சார். ஏன்னா ரெண்டு பேருமே திமுக கட்சிக்காரங்க. இந்த வரலாறு தெரியாதா உங்களுக்கு? 71ல காமராஜரை மீண்டும் தோக்கடிச்சது யாரு? காமராஜர் ஆட்சி வரவிடாம எம்ஜிஆர் தான். திமுக ஆதரவு, கலைஞர் ஆதரவுல இருந்தாரு, காமராஜரை தோக்கடிச்சாரு. என்னங்கய்யா, what bro, history bro, படிங்க ப்ரோ. காமராஜரை தோக்கடிச்சது நடிகர் ப்ரோ, எம்ஜிஆருங்கிற நடிகர் தான் ப்ரோ தோக்கடிச்சாரு. அந்த நடிகர் தான் ப்ரோ பின்னாடி அரசியல் கட்சியாகவும் உருவெடுத்தார் ப்ரோ. அவர் சினிமாலேயே அரசியல்வாதியா இருந்தார் ப்ரோ. இப்ப நீங்க அரசியல்வாதி ஆனதுக்கு அப்புறமும் நடிகராகவே இருக்கீங்களே ப்ரோ. இந்த வரலாறு உங்களுக்கே தெரியலன்னா உங்களை நம்பி இருக்க தம்பிகளுக்கு என்ன ப்ரோ தெரியும்? புசியானதுக்கு என்ன ப்ரோ தெரியும்? அப்புறம் புசியானதெல்லாம் ஒரு ஆளா, இவரை வச்சுக்கிட்டு நாங்க வந்து எப்படி ஆள முடியும்னு கேட்குறீங்கிற இதுவும் விவாதங்களை வைக்கப்பட்டது. புஸ்ஸி ஆனந்த் எப்போ பார்த்தாலும் பந்தக்கால் நட்டிக்கிட்டு இருக்காரு, கேட்டா பெரியார் படம் வச்சிருக்காரு, மூட நம்பிக்கை, பிற்போக்குத்தனங்கள், யாகம்னு எல்லாம் பண்றாருன்னு புஸ்ஸி ஆனந்த் வருது. அப்போ புஸ்ஸி ஆனந்தை பத்தி மற்றவங்க யாரும் மட்டமா பேசல, நம்ம தனிப்பட்ட முறையில யாரையும் பேசுவதும் கிடையாது. வேற ஊடகங்களை யாராவது பேசியிருக்கலாம் இருக்கலாம். ஆனா விஜய் அவர்களே நீங்களே புஸ்ஸி ஆனந்தை பத்தி தப்பா தானே பேசுறீங்க. இந்த புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம வர முடியும் தானே நினைக்கிறீங்கிறீங்க.
உங்க கட்சியினுடைய அடையாளமே புஸ்ஸி ஆனந்த் தான். அவரை நீங்களே இப்படி கேவலமா பேசலாமா? நீங்களா மக்களை போய் சந்திக்கிறீங்க? புஸ்ஸி ஆனந்த் தான் சந்திக்கிறாரு. எல்லா அவமானங்களையும் அந்த மனுஷன் தான் வாங்குறாரு. அந்த மனுஷனை அவமானப்படுத்தி இப்படி பேசுறீங்க. புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு மறுத்து சொல்லணும்ல. புஸ்ஸி ஆனந்த் என்னோட தளபதி, புஸ்ஸி ஆனந்த் தான் கட்சியின் அடையாளம்னு சொல்ல மனசு வர மாட்டேங்குது. உங்க கட்சியில கூட உங்களுக்காக உழைக்கிற ஒருத்தரை பெருமைப்படுத்தி பேச மனசு வர மாட்டேங்குது. என்னங்க, உங்களுக்காக உழைக்கிற ஒரே நபர் புஸ்ஸி ஆனந்த், எல்லா அவமானங்களையும் தாங்கிக்கிறவர், விமர்சனங்களையும், அவரையும் நீங்களே மதிக்காம அப்ப உங்களை தவிர வேற ஒரு முகமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, மன்னராட்சியை ஒழிக்க போறேங்கிறீங்க. மன்னராட்சியை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு மதுரை கிழக்கு, சோழ வந்தால் மேற்கு அப்படின்ட்டு vijay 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 நான் மட்டும் தான் கேண்டிடேட், 234 தொகுதி நான் மட்டும் தான் அங்க நிற்பேன் அப்படிங்கிறீங்க. இது வந்து ஜனநாயகமா? 234 தொகுதிகளிலும் நான் நிக்கிறதா தான் நினைக்கணும், நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்றதே இது ஒரு மன்னர் மனநிலை இல்லையா? அப்ப கட்சியில ரெண்டாம் கட்ட தலைவர் கிடையாது, நிர்வாகிகள் கிடையாது, எவனுக்கும் எந்த மரியாதையும் கிடையாது. vijay அதுக்காக ஓட்டு போடு, அந்த ஒரு இதை கட்சி. ஆனா நீங்க வாரிசு அரசியலை விமர்சிக்கிறீங்க, மன்னர் அரசியலை விமர்சிக்கிறீங்க. நீங்க மன்னரா மட்டும்தானே இருக்கீங்க. திமுக அதிமுக மாவட்ட செயலாளர்கள் குறுநில மன்னர்களா இருக்கிறாங்கிறது விமர்சனமா இருக்குங்கிறீங்களே. நீங்க கட்சியில ஒரே மன்னர், ஒரே சக்கரவர்த்தி, மத்த எல்லா அடிமைகள். புஸ்ஸி ஆனந்த கூட நான் மதிக்க மாட்டேன், நானே அவர் கேவலமா தான் பேசுவேன்னு பேசுனா இது என்ன ப்ரோ? அப்போ உங்க மீது வைத்த எந்த விமர்சனத்துக்கும் பதில் சொல்ல. எம்ஜிஆர் ஆட்சியா, விஜயகாந்த் ஆட்சியா, இவர்களை மாதிரி நீங்க வந்து விட முடியுமான்னு உங்கள் மீது வைத்த எந்த விவாதங்களையும், பத்திரிகையாளர் வைத்த விவாதங்களையும் உள்வாங்கி பதில் சொல்வீங்கன்னு பார்த்தேன். ஆனா நீங்க வைக்கிற விமர்சனங்களை மட்டும் கேட்டுட்டு அதை நீங்களும் திருப்பி ரிப்ளை பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்? ஸோ vijay ரசிகர்கள் ஒரு அரசியல் களத்தில் நீங்க இருக்கிறதா நினைச்சீங்கன்னா நான் சொல்லக்கூடிய எம்ஜிஆர் ஆட்சி, விஜயகாந்த் அரசியல், அந்த மாதிரி விஷயங்களை தயவுசெய்து சொல்றதை கேளுங்க. எதிர்ப்பா விமர்சனமா பார்க்காதீங்க. ஒரு பகுப்பாய்வு திறனாய்வு மனநிலையில அனலைஸ் பண்ணுங்க. vijay அவர்களே, இதுவும் உங்களை போய் சேரட்டும். இந்த கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. அந்த கேள்வி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லாதீங்க. கேள்வி கேட்டவங்களுக்கு இதுதான் பதில் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அது வந்து அடுத்த கட்ட அரசியல் நகர்வு போகலாம். இல்லைன்னா எந்த கேள்விக்கு பதில் இல்லைனாம what bro Y bro அப்படிங்கிறது தான் நமக்கு இங்கே திருப்பி கேட்க வேண்டியது இருக்கு. ஸோ பத்திரிகையாளர்கள் பேசுவதை கேட்டாதான் அரசியல்வாதிகள் அடுத்த கட்ட நகர முடியும். பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாலே ஏதாவது பெயிண்ட் பூசுறது, இல்லை சம்மந்தமே இல்லாமல் இப்படிலாம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு கடந்து போனால் அது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வியாக இருக்குது. எப்படியா இருந்தாலும் ஜீவா டுடேயினுடைய கேள்விகளை நீங்கள் அட்ரஸ் பண்ணிக்கிங்க, அந்த விதத்தில் மகிழ்ச்சி. அதை நீங்கள் பகுத்து பார்க்கணும். vijay ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த கேள்வியில் உள்ள நியாயம் என்ன, தர்க்கம் என்னன்னு கொஞ்சம் வயசுல பெரியவங்க, அரசியல் அனுபவம் உள்ளவங்கள்ட்ட, சீனியர் ஜேர்னலிஸ்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்படி சொல்றாங்களே, இது உண்மையா பொய்யா, என்ன நடந்துச்சு வரலாற்றில் அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். விழிப்புணர்வு பெறணும், அரசியல் அறிவு பெறணுங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.